கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் Pon Kumaran. வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவத்துக்கு மத்தியில பார்த்தோம்னா தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தலைமறைவா இருக்காங்க. எங்க இருக்காங்க, என்ன பண்றதுன்னு ஒரு புறம் ஓடி இருந்தாலும் தமிழ்நாடு அரசு சார்பாக காவல்துறை வந்து தனிப்படை அமைச்சிருக்காங்க. அவர் கைது செய்ய போவதாக வந்து சில திட்டங்களா இருக்கிறது. நேற்றைய தினம் பார்த்தோம்னா கூட ஆதவ் அர்ஜுனா அவர் மீது கூட சில வழக்கெல்லாம் வன்முறை தூண்டுற வழக்கெல்லாம் பதிவு செஞ்சாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தலைமறைவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை கரூர் காவல் நிலையத்தில் 5 பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அது என்னென்ன பிரிவுகள்னு உங்களுக்கு தெரியும். 105, 110 and 125. அப்புறம் வந்து நம்ம எந்த பிரிவுகள் பார்க்கணும்னா 223 அண்டு TNPPDL act வந்து பிரிவு 3 படி பொது இடத்தில் பொது சொத்துக்களுக்கும் தனிப்பட்ட சொத்துக்களுக்கும் சேதம் விளைவித்தல் இந்த மாதிரி பிரிவுகளில் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இது வந்து எப்படி நம்ம கன்சிடர் பண்ணால் ஒரு தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம்னு சொல்றது ஒரு எளிதில் வந்து பிணை கிடைக்கக்கூடிய குற்றம் அதை வந்து கருத முடியாது. நம்ம எப்படின்னா ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, இதில் வந்து யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியாது. முதல் கட்டமாக இவங்க மேலாம் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இவங்க மேலே தவறு இல்லைன்னா இவங்க ஏன் ஓடணும் அப்படின்றத மக்களோட கேள்வி. இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து விஜயோட பாதுகாப்பில் இருக்காரு. விஜய் அவர்கள் மீது இது வரைக்கும் எந்த வழக்கும் தாக்கல் செய்யல. ஆதவ் அர்ஜுனா நேற்று வன்முறை தூண்டும் விதமாக ட்வீட் போட்டிருக்காரு, அதனால வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அது விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனால் புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சதுலேருந்து இவர் எங்கே போனார்னு யாருக்குமே தெரியல. இடையில ஒரு இடத்துல இருந்து பேசுறாரு, ஒரு செய்தியாளர் வந்து வீடியோ எடுக்கிறாங்க புஸ்ஸி ஆனந்தை. ஏ வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்கன்றாரு. இவர் யாருக்கோ தொடர்பு கொள்றாரு. அவங்க தொடர்பு கொள்றவங்க இவர்கிட்ட பேச மறுக்கிறாங்க புஸ்ஸி ஆனந்திட்ட. இதை வந்து ஒரு நிருபர் வந்து படம் எடுக்கிறாரு. அந்த நிருபரை வந்து தடுக்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்த் எடுக்காதீங்க எடுக்காதீங்க. அப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர் எங்கே போனார்ன்றது பெரிய இதாக விஷயமா இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் தான் பொதுச் செயலாளர் அந்த கட்சிக்கு. புஸ்ஸி ஆனந்த் வந்தோட தலைமையில தான் எல்லாம் நடந்திருக்கு. கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாம் இன்னைக்கு அரசியல் கட்சி அதை செயல்படலை. இன்னமும் அதை ரசிகர் மன்றமாக தான் இவர் சந்துட்டு இருக்காரு. இவரோட அணுகுமுறை தவறான முறையில போனனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அசம்பாவிதமே நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அரசியல் கட்சின்ற போது ஒரு பகுதி செயலாளர் இருப்பாங்க, வட்ட செயலாளர் இருப்பாங்க, அவங்களாம் கூப்பிட்டு பேசுவாங்க. ஒரு அரசியல் கட்சி பொதுச் செயலாளர் இருக்கிறவங்க இதை எல்லாமே கடைபிடிக்கல புஸ்ஸி ஆனந்த், எந்த நடைமுறையும் பின்பற்றல, அதனாலதான் இவ்வளவு பெரிய விபத்து நடந்து தாவேக்காவினரே சொல்றாங்க. ஒரு இன்னும் ஒரு வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, ஒரு தேட்டர்ல படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு ஒரு தேர்தல் பரப்புரையை. அதுக்கு வந்து நம்ம ஃபிளெக்ஸ் வச்சுட்டா, வெறுமனே ஃபிளெக்ஸ் வச்சுட்டா மட்டும் பத்தாது, அது பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும்ல, அதை செய்ய தவறிட்டாரு அப்படின்றதான் பெரிய குற்றச்சாட்டா இவங்க மேல இருக்கு. இப்போ அந்த 5 பிரிவுகளின் கீழே வழக்கு தாக்கல் செஞ்சு இப்போ புஸ்ஸி ஆனந்தை தேடிட்டு இருக்காங்க. இப்போ மற்ற அனைவருமே வந்துட்டு மீடியாக்கள் தென்படுறாங்க, இது பண்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் மட்டும் ஏன் வந்து தலைமறைவா இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கு கூட நம்ம ஏற்காடு பகுதியில் கிராமத்துல இருக்கிறதா சொல்லி ஒரு தகவல் வந்து அங்கே ஒரு தனிப்படை போயிருக்காங்க. மொத்தம் 3 தனிப்படைகள் ஜோசி நிர்மல்குமார் என்பவர் தலைமையில 3 தனிப்படைகளை அமைச்சிருக்காரு அவர் ஜோசி நிர்மல்குமார். யாரை பிடிக்கிறதுக்கு? இந்த தவெக நிர்மல்குமார், இந்த புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு அவர் ஜோசி நிர்மல்குமார் விரட்டி விரட்டி தேடிக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த விஷயத்துல புஸ்ஸி ஆனந்த் வந்து உயிரோட தான் இருக்காரா அன்றதே பெரிய சந்தேகமா இருக்கு.
ஏன் சார் அப்படிலாம் சொல்றீங்க?
ஆமாங்க, ஒரு 41 பேர் இறந்துருக்காங்கங்க.
ம் ம்
இந்நேரம் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னைக்கு அவர் வந்து செய்தியாளரை சந்திச்சிருக்குங்க. அவர் மேல குற்றம் இல்லைன்னா இன்னைக்கு ஏங்க ஓடுறாரு?
ம்
செய்தியாளரை சந்திச்சிருக்கணும்ல. இன்னைக்கு பெரிய உச்சம் படைத்த வழக்கறிஞர்கள்லாம் தாவேக்கால இருக்காங்க. தாவேக்காவுக்காக உயர்நீதிமன்றத்தில் வாதாடிக்கிட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. ஒரு அனுமதி கொடுக்கலன்னா நீங்க உடனே உயர்நீதிமன்றத்தை அளவுக்கு போறாங்க. ஒரு சட்ட ரீதியா எல்லா அனைத்து பாதுகாப்பும் அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய தவெகவுக்கு ஏன் பொதுச் செயலாளரை வந்து மறைச்சு வைக்கிறாங்க? இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்தை வந்து உங்க தேடவே இல்லை. இவர் தலைமறைவாகின காரணம் தான் அவர் தேடுறாங்க, எது குற்றம் பண்ணியிருப்பாரோ அப்படின்றது. முதல் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து விஜயோட சேர்ந்து அங்கேயும் வரல, திருச்சிக்கும் வரல. அவர் வழியிலே இங்கே நிற்கிறாரு. நிற்கிற இடத்துல வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ தடுக்கிறாரு. அதன் பிறகு மாயமாகிவிட்டார். புஸ்ஸி ஆனந்த் இருக்காரா இல்லையான்றதே நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா 3ஆம் தேதி அவர் வந்து பிணை மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த 3ஆம் தேதி வருது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில. ஆனால் அதுக்குள்ள வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து இருக்கான்ற தகவலாக நமக்கு தெரியணும்ல. இப்போ வந்து தவெக தரப்பே வந்து புஸ்ஸி ஆனந்தை வந்து கண்டுபிடிக்க சொல்லி தான் முதல் மனு போட்டிருக்கணும் போல. ஹெச்சிபி தான் போட்டிருக்கணும். உயிரோட இருக்காரானே சந்தேகமா இருக்கு. என்ன காரணம்னா இது பல்வேறு அரசியல் பின்புலங்கள் இதுல இருக்கதா சொல்றாங்க. இதுல முக்கியமா பார்க்கணும்னா காவல்துறையினர் வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து விஷயத்தை கசிய விடுறாங்க? காவல்துறையில் சில கருப்பாடுகள் மறைந்திருக்கிறதான்ற சந்தேகம் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஏன் அதை பத்தொன்பதும் நம்ம சொல்லலை. இன்னைக்கு எந்த சம்பவம் நடந்து, இப்போ இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இப்படி சம்பவம் நடக்கும் போதே என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை பொறுப்பு டிஜிபி போட்டனாலதான் இந்த தப்பு நடந்திருக்கு அப்படின்னு ஊடக புரோக்கர் சவுக்கு சங்கரம் Annamalai யும் இந்த பொறுப்பு டிஜிபி போட்டனால தான் அப்படி வருது, பொறுப்பு டிஜிபி போட்டனால தான் வருதுன்னு சொல்றாங்க. தவிர இதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தையே பேசுறது இல்லை. ஏன்பா தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவா இருக்காருன்னா அதுக்கு பதில் கிடையாது. இல்ல பொறுப்பு டிஜிபி போடல. அதாவது இவர்களுக்கு என்னன்னா, இவர்களுக்கு வேண்டியவர்கள் வந்து டிஜிபி ஆகணும். இப்ப இருக்கிற ஏடிஜிபி டேவிட்சன் சாரை வந்து குறை சொல்லணும். இவங்களுக்கு வந்து டேவிட்சன் சாரை வந்து காழ்ப்புணர்ச்சியில எந்த அதிகாரிக்காக சொல்றாங்கன்னு தெரியல, அவரை வந்து குற்றம் சுமத்துறதுனால கள்ளக்குறிச்சி விஷயத்திலையும் அப்படிதான் பண்ணாங்க. எல்லா அந்த கள்ளச்சாராயத்துல இறந்து போன தரப்புல வந்து ஏடிஜிபி தான் குற்றம் சொன்னாங்க. இதுக்கு பின்னாடி பல்வேறு அரசியல் பின்புலங்கள் இருக்கதா சொல்றாங்க. ஏன்னா காவல்துறையில வந்து புஸ்ஸி ஆனந்தை வந்து இவங்க கைது பண்ணவே முன்ன வரலையே, அவராக தானே ஓடுறாரு.
இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து உடனேவா வந்து புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு கேட்குறாங்க. ஒரு தொடர்புல இல்லை, இருக்காரா இல்லையான்னு கூட தெரியலையே. இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கணும். அவர் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலர் கைதாயிருக்காரு, அவருக்கு வந்து ஒரு ஆள் அனுப்பியிருக்கணும். நான் இங்கே தாங்க இருக்கேன்னு ஒரு வீடியோவாவது பதிவு முடியும். அவர் தலைமுறைவா இருக்கட்டும், வீடியோ பதிவாக போடலாம்ல. நான் இங்கே தான் இருக்கேன், எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அரசியல் காழ்ப்புணர்ச்சி விஷயமா பண்றாங்க அப்படின்றத பண்ணணும். இந்த எதுவுமே செய்யலை. இதுல வந்து சில காவல்துறையினர் வந்து ஆதரவா இருக்காங்கன்றதை நான் அறிகிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவத்துல எப்படியாவது ஏடிஜிபி அவர்களையோ இந்த ஆட்சியையோ 3 பேரை அவங்க டார்கெட் பண்றாங்க இந்த விஷயத்துல. ஒன்று வந்து திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களை, இரண்டாவது கரூரில் இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்களை. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வந்து கொங்கு மண்டலத்தை வந்து திமுக கோட்டையா வச்சிருக்காரு. இன்னைக்கு 2026 தேர்தலில் வந்து நெருங்கிட்டு இருக்கு. அவரை வந்து அவப்பேர் ஏற்படுத்தணும் அப்படின்றாங்க. மூன்றாவது வந்து ஏடிஜிபி அவர்களை வந்து குற்றம் சுமத்தணும். இந்த 3 பேரையும் டார்கெட் பண்ணி வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று பாஜக இருக்கு, எடப்பாடி அரசு தரப்பா இருக்கு. இன்னொன்று வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சவுக்கு போன்ற ஊடக புரோக்கர்கள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஆதரவா யார் இருக்காங்கன்னா, ஆதவ அர்ஜுனாவும் நம்ம புஸ்ஸி ஆனந்தம் தான் இருக்காரு. இவங்கெல்லாம் பேச வைக்கிறாங்க. ஆதவ அர்ஜுனா வந்து இன்னைக்கு இன்ஃப்ளூயன்சர் வச்செல்லாம் பேச வைக்கிறாரு. ஏன் புஸ்ஸி ஆனந்தை பேச விட மாட்டாரு? காசு கொடுத்து ஒரு சவுக்கு போன்றவர்கள் எல்லாம் பேச வைக்கிறாருல, ஏன் பொதுச் செயலாளரை பேச விட மாட்டாரு? இப்ப விசாரிக்கணும்னா விசாரணை எங்க இருந்து தொடங்கணும்னா, இந்த சோசியல் மீடியாக்களில் பேசுறாங்க பாருங்க, சவுக்கு போன்றவர்கள், இந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் பேசுறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் இப்ப என்னோட காணொலி இருக்கு, நம்ம காணொலி இருக்குன்னா நம்ம எந்த ப்ரொமோஷனும் பண்ண மாட்டோம். இயற்கையா நம்ம பார்க்குற பார்வையாளர் சப்ஸ்கிரைபர் போனா போதும்னு நினைப்போம். ஆனா இவங்க திட்டமிட்டு இந்த 3 நாளா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அரசுக்கு எதிராகவும் அமைச்சர் அவர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும் ஏடிஜிபிக்கு எதிராகவும் யார் யாரெல்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்களோ அவங்க காணொலியெல்லாம் வந்து ப்ரொமோஷன் பண்றாங்க. முன்னா ஒரு முதல்ல வந்து நிற்கணும் அப்படின்றதுக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணோம், யூடியூபே அதில் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் பண்ணி இவருமே திட்டமிட்டு அவதூறு பரப்புறாங்க. இப்படி இருக்கும்போது எல்லா விஷயமும் தெரிந்த புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவா இருக்காரு. இப்போ இது எல்லாருமே வெளியே இருக்காங்க, ஆடுபுலி ஆட்டம் மாதிரி. புஸ்ஸி ஆனந்த் நிர்மலும் தலைமறைவா இருக்காங்க.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா புஸ்ஸி ஆனந்தை பிடிச்சா எல்லா உண்மையும் வெளியே வந்துருமா?
புஸ்ஸி ஆனந்தையும் நிர்மல் குமாரையும் பிடித்தால் ஓரளவுக்கு உண்மையில் வரும். புஸ்ஸி ஆனந்தை பிடித்தால் முழு உண்மையில் வெளியே வந்துடும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியாம இந்த நடந்திருக்காதுங்க இந்த விஷயங்கள். புஸ்ஸி ஆனந்தை வந்து பாஜக தான் இன்னைக்கு தலைமுறைக்குள்ள வச்சிருக்கலாம். இந்த கண்டறியும் குழு வந்து உடனே வருதுல, ஏன் வந்து தவெகவினர் தரப்புல யார் வந்திருக்கீங்கன்னு எதுவும் கேட்கல? சம்பவ இடத்துல இருந்தாங்களே, தவெக தரப்புல தப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, பாஜக வந்து எல்லாம் வந்து அண்ணாமலையில இருந்து அங்க இருக்கிற நயினார் நாகேந்திரன் எல்லாருமே தவெக மேல எந்த தவறும் இல்லைன்னு சொல்றீங்களே, ஏன் தவெக தரப்புல யாரையுமே அங்க சந்திச்சு நீங்க பேசல? எங்க தவெக பொதுச் செயலாளர் எங்கன்னு கேட்டிருக்கணும்ல, ஹேமா மாலினியும் நிர்மலா சீதாராமனும் கேட்டிருக்கணும்ல. புஸ்ஸி ஆனந்த் வந்து அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, இவங்க வந்து ஒரு வெளியே ஒரு கண் தோன்றதுக்காக இன்னைக்கு வந்து ஒரு முன்ஜாமீன் தாக்கல் செஞ்சிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்படுமாயின் அதுக்கு முழு காரணமும் இப்ப திராவிட மாடல் முதல்வருக்கு எதிராக தூண்டி விடுகிறவர்கள் தான் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இவர்களை விசாரித்தாலே வேற எங்கேயுமே போதில்லை. விசாரணை எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால் திராவிட ஆட்சிக்கு எதிராக, திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக அவதூறு பரப்புகிறவர்கள், அதே போல அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவதூறு பரப்புகிறவர்கள், இவர்களை கண்டறிந்தாலே உண்மை தெரிந்துவிடும். புஸ்ஸி ஆனந்தை கண்டுபிடித்தாலே உண்மை தெரிந்துவிடும். இந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஆனால் திராவிட மாடல் முதல்வரை பொறுத்தவரை நம்ம விஜயை வந்து நம்ம தள்ளி விட்டுறக்கூடாது. விஜய் வந்து இன்னைக்கு முழுமையாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போக வேண்டும் என்று இவர்கள்லாம் பேசியிருக்காங்க. யாரெல்லாம் அவங்க 3 பேர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்க 3 பேருமே என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நடந்த விஷயம்லாம் சம்பவம்லாம் நல்லது தானே, இப்படிலாம் செஞ்சாதானே விஜய் நம்ம கூட்டணிக்கு வருவாரு அப்படின்னு வெளிப்படையாக பேசுறாங்க. அப்ப இந்த விஷயத்தை பேசுறவங்க யாருன்னு பார்த்து கண்டறிஞ்சாலே உண்மை வெளியே வந்துடும். இப்ப புஸ்ஸி ஆனந்த் அதுக்கு தடையா கூட இருக்கலாம். இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து நல்லவரோ கெட்டவரோ, அவருக்கு வந்து தாவேக்கால வந்து ஒரே சவாலா இருந்தது வந்து விஜயோட தந்தை SA Chandrasekar தான். இன்று வரை SA Chandrasekar அவர்கள் வந்து இந்த நடந்த சம்பவத்தை பற்றியோ தவெக தரப்புலையோ எந்த ஒரு பேட்டியோ விளக்கமோ தரல. அதுவே பெரிய ஆச்சரியமா இருக்கு.
இல்ல, அவர் தவெகவில் எந்த பொறுப்பாளர் கிடையாதுல்ல.
பொறுப்பாளர் இல்லைங்க, அவர் வந்து முன்னாள் ரசிகர் மன்றத்தை நடத்தினார். புஸ்ஸி ஆனந்துக்கு முன்னாடி இவர் தாங்க நடத்திட்டு இருந்தாரு விஜயோடைய மக்கள் இயக்கத்தை. இன்னைக்கு 2011 தேர்தலெல்லாம் SA Chandrasekar தான் முழுமையா இருந்தார். அன்னைக்கு கூட அவர் பேட்டி கொடுத்தாரு, நாங்கள் அதிமுக ஆட்சி அமைவதற்கு அணிலாக இருந்தோம் அப்படிலாம் பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. அப்ப புஸ்ஸி ஆனந்துக்கும் SA சந்திரசேகருக்கும் முடிச்சு போறதுக்காக பாஜக முயற்சி பண்ணுதா அப்படிலாம் நம்மளுக்கு சந்தேகம் வருது. எஸ்ஏசி இப்ப இருக்கு, எங்க இருக்காருன்னு தெரியல. சந்திரசேகர் அவர்களே வந்து தன் மகனுக்காக எங்கனாலும் குரல் கொடுக்க முடியும் முதல் ஆள் வந்து SA Chandrasekar தான். இன்னைக்கு அவர் தான் முதல் ஆளாக நிற்க வேண்டாம். செய்தியாளரை சந்திச்சு என் மகன் வந்து மன உளைச்சல் இருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னு தெரியல. அப்ப இவங்க 2 பேர்த்தையும் விளக்கிட்டு பாஜக உள்ள வந்து விஜயை கேப்சர் பண்ண நினைக்குதா அப்படின்னு பெரிய சந்தேகம் இருக்கு. உங்களை காப்பாற்றுவதாக சொல்லி கூட நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை நாங்கள் விஜயை சேர்ப்போம், அதுல வந்து சில பேரெல்லாம் பேசுனாங்க. அதை பார்க்கறதுக்கே கூச்சமா இருக்கு. இது நடந்த சம்பவம் நல்லது தானங்க. இப்ப பாருங்க, எடப்பாடி மட்டும் இன்னைக்கு விஜயை ஆதரிக்கவில்லை என்றால் இன்று விஜயோட கதி அவ்வளவுதான். எடப்பாடி ஆதரவு தெரிவிக்கணும்னா விஜய் அவ்வளவுதானா? எப்படிலாம் கருத்துக்கள் சொல்றாங்க பாருங்க. அப்ப இவர்களின் முழு வந்து எண்ணம் என்னன்னா, விஜய் அவர்களை வந்து பாஜக தலைமையிலான கூட்டணியை சேர்க்க வேண்டும். இந்த விஷயத்தின் மூலமாக விஜயை மிரட்டி பாஜகவுக்கு அடிபணி வைக்க வேண்டும். இப்ப ஆல்ரெடி நம்ம அமித்ஷா கூட பெஞ்சில் உட்காந்துருக்காங்க, நம்ம ஓபிஎஸ், எடப்பாடி, செங்கோட்டையன். அந்த பெஞ்சில் வந்து 5வது நபராக விஜய் சேர்க்கப்படுறதுக்கு பாஜக அனைத்து முயற்சி எடுத்துட்டு இருக்கு. இதற்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் தடையாக இருந்திருக்கலாம், உதவியா இருந்திருக்கலாம். ஆனா அவர் வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது பெரிய வந்து மர்மமாக தான் இருக்கு. அவரை வந்து தமிழ்நாடு அரசு வழக்கின்படி அவர் கைது செய்யணும். ஆனா அவர் இருக்காருன்றதே ஒரு சந்தேகமா இருக்கு. அதே போல விஜயின் தந்தை SA Chandrasekar அவர்கள் இந்த விஷயத்தில் விளக்கம் சொல்லணும்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. இதை மக்களின் பார்வைக்கு விட்டுகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.